நம்ம தக்காளி தொக்குக்கு வந்து 1 கிலோ தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. சுத்தமாக ஈரமாக இருக்கக்கூடாது. நடுவில் இருக்கிறத அந்த இதை அப்படியே கத்தியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு சுத்தமாக நல்லா பழுத்த பழமாக எடுத்து நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இந்த ஒரு கடாயில், அந்த கடாயிலே எண்ணெய் தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கங்க. நம்ம எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். தக்காளி எடுத்து போட்டு தக்காளியில் உள்ள தண்ணி, உப்பில் உள்ள தண்ணியிலே அந்த தக்காளி வேக விடலாம். பாருங்கள், அதில் போட்டு நம்ம வந்து 1 ஸ்பூன் உப்பு, இந்த தொக்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் உப்பு நிறச்சி எடுத்து போட்டிருக்கிறேன். போட்டு இது கூட வந்து தக்காளிலே தண்ணி விடும். நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால தண்ணி விடும். ஒரு 25 கிராம் புளி எடுத்துருக்கிறேன். நல்லா கையில் அழுத்தி இப்படி எடுத்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு இருக்கும். 1 கிலோவுக்கு 25 கிராம் புளி போதும். நல்லா கொட்டை அதில் உள்ள நாரெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கங்க. இதையும் போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த தக்காளி தொக்கு நம்ம குழம்பு எதுவும் வைக்காத டைமில் எல்லாம் டைம் இல்லை அப்படிங்கும்போது இந்த தொக்கு போட்டே சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்டுருச்சு பாருங்கள். தக்காளியிலே இருந்து தண்ணி வந்துருச்சு பாருங்களா. இந்த அப்படியே நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டு எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். இது கூட வந்து நம்ம இப்போ தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கோபுரமாக அளந்து மிளகாத்தூள். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா சுருக்குன்னு காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்க்குறதுனால இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருந்தது. நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்ப்போம், அதனால் காரம் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு பார்த்திங்களா. ஒரு 10 நிமிஷம் அப்படியே திருப்பி தூளெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தண்ணியெல்லாம் சுண்ட வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா கெட்டு போயிடும். தண்ணி எதுலையாவது இருந்ததுன்னா டக்குன்னு கெட்டு போயிடும் இந்த தொக்கு வந்து. நான் வந்து 2 பல் நல்லா முழு பூண்டு 2 பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு முழு பூண்டு 2 பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா இடித்து வச்சுக்கலாம். இப்போது அரைச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஒரு 150 மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற்றி அரைச்சி வச்சதை போட்டு பாருங்கள், இப்போ எண்ணெயாக இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே குடிச்சிரும்.
நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க. ஏன்னா தெறிக்கும். இப்போவே நல்லா எனக்கு அடுப்பில் எல்லாமே தெரிச்சிருச்சு. அப்பப்போ தொடச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் மூடியை போட்டேன். ஏன்னா மேலே எல்லாம் தெறிக்குது, அடுப்பு மேடை செவுரில் எல்லாம் தெறிக்கும். அதனால் ரொம்ப தெறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி ஒரு பாருங்கள் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வந்து பார்த்திங்களா, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே வருது. இப்போ அப்படியே நல்லா இப்படி ஓரமாக அப்பப்போ எடுத்து விட்டுக்கோங்க. அப்பப்போ மூடியை திறந்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பக்கத்து அடுப்பில் நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து இது வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன்னு நல்லா வறுத்து ரோஸ்ட்டு பண்ணி நான் இப்படி பாட்டிலில் போட்டு எப்போவுமே வச்சுருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி ஊறுகாய்க்கு இந்த மாதிரி தொக்குக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக இந்த தொக்குக்கு வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்பப்போ இங்கேயும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஓரமெல்லாம் இல்லைன்னா காஞ்சி போயிடும். ஒரு பேட்சில் வச்சு இப்படி ஓரமாக எடுத்து விட்டிங்கன்னா காஞ்சி நல்லா இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு 10 போல் காஞ்ச மிளகா, தட்டி வச்சுருக்கிற பூண்டு, இந்த மாதிரி பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. பூண்டையும் போட்டு நல்லா அந்த பூண்டு நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். சுத்தமாக கருகாப்பிலை ஒரு கை நிறச்சி கருகாப்பிலை, இந்த கருகாப்பிலையிலையும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது கூட 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ கடுகு இந்த கருகாப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பூண்டெல்லாம் நல்லா கலர் மாதிரி வரணும், இந்த மாதிரி கலர் மாறணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா அப்பப்போ சிம்மில் வச்சே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தெறிக்காது பாருங்கள். நல்லா அப்படியே கலந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்பப்போ கலந்து விடும்போது இப்படி ஓரமாக எடுத்து விட்டுடுங்க. இந்த பேட்சில் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். நம்ம கரண்டியை விட இந்த மாதிரி ஓரமாக எடுக்கிறதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா சுற்றி கனிஞ்சு வரணும், கசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு சிம்மில் வச்சே பாருங்கள். இப்போ எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொட்டி வச்சுக்கோங்க. நம்ம வெளியிலே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு மேலே எண்ணெய் நிற்கணும். அப்போ தான் அந்த ஊறுகாய் கெட்டு போகாது, அந்த தொக்கு வந்து கெடாமல் இருக்கும். எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் நான் இருக்குது, மேலே வந்து எண்ணெய் அவ்வளோவா இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு 50 மில்லி ஊற்றிருந்தோம்னா சரியாக இருந்திருக்கும். ஒரு கிலோவுக்கு 200 ml ஆயிலெலாம் ஊற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றி இப்போ ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணினா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி.